Good morning madam.
ஆ தண்ணி வச்சிட்டியா?
வச்ச மேடம்.
தேதி மாத்தனியா?
மாத்திட்டேன் மேடம்.
டேபிள் கிளீன் பண்ணியாடா? ம், உன்னை தாண்டா சொல்றேன், டேபிள் கிளீன்.
ஒரு சின்ன சந்தேகம், இதுக்கு முன்னாடி உடுப்பி ஹோட்டல்ல கல்லால இருந்தீங்களா?
டேய் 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 டேய், காமராஜர் காலத்துல அப்பாயிண்ட் ஆயி, பக்தவச்சலம் காலத்துல பர்மனன்ட் ஆயி, அண்ணா காலத்துல அக்கவுண்டன்ட் ஆயி, கலைஞர் காலத்துல செக்ரட்டரி ஆயி, புரட்சி தலைவர் காலத்துல மேனேஜர் பதவியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க என்ன பார்த்தாடா இப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்ட?
சதா எந்திரிமா. அதுக்காக மேனேஜர் சீட்ல உட்கார்ந்துட்டா மேனேஜர் ஆயிடுங்களா? ஏன் தான் இந்த பதவி ஆசையோ?
யாருக்குடா இல்ல பதவி ஆசை?
மனுஷனுக்கு சாகுற வரைக்கும் தானமா இந்த பதவி ஆசைலாம்.
அதுதாண்டா இல்ல, செத்ததுக்கு அப்புறமும் சிவலோக பதவி கிடைக்காதான்னு எத்தனை ஜென்மங்கள் ஏங்குது. மணி பத்தாச்சா? அந்த முசுட்டு மேனேஜர் வந்துகிட்டு இருக்கான் போல இருக்கே.
சிவலோக பதவி பத்தி பேசிட்டு பூலோக பதவி கூட போகுது. பேசாம உன் சீட்ல போய் குந்துமா.
உன்ன அப்புறம் பேசிக்கிறேன். என்னையா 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 இது? மேனேஜர் வந்துகிட்டு இருக்கான், சீக்கிரம் போய் எல்லாரும் சீட்ல உட்காருங்க.
என்னையா சொல்றாங்க?
என்னையா எல்லாரும் கோக்கோ விளையாடுறீங்க? அவங்க அவங்க சீட்ல போய் உட்காருங்கப்பா. டேய் அந்த மாதிரி உன் இடம் இதாடா, நல்ல ராவண தர்பார்ல உட்கார்ந்த மாதிரி அங்க போய் உட்காரு. கொஞ்சம் இடம் கொடுத்தா தலையில ஏறிடுவீங்க.
இதுவும் ஒரு உடுப்பி ஹோட்டல் கேஸ். கொஞ்ச நேரம் குந்த விட மாட்டானே. Good morning sir.
Morning. அனுசுயாவை கூப்பிடு.
Sir sir
என்னது அனுசியாவை கூப்பிடு நான் சொன்னா அட்லீஸ்ட் ஒரு மிஸ் கூட போடலையா?
மிஸ் மிஸ் ஆயிடுச்சுமா?
ஆகும்டா ஆகும். நான் யாரு? காமராஜர் காலத்துல அப்பாயிண்ட் ஆயி, பக்தவச்சலம் காலத்துல பர்மனன்ட் ஆயி, அண்ணா காலத்துல அக்கௌண்டன்ட் வர்றேன் சார். Yes sir.
Head ஆபீஸ்க்கு அனுப்ப வேண்டிய ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் அனுப்பியாச்சுல?
இன்னும் அனுப்பல சார்.
ஏன் அனுப்பல?
கிளார்க் இன்னும் டெஸ்பாச் பண்ணல சார்.
அந்த கிளார்க் யாவது கூப்பிடுங்க.
அவர் என்ன பண்ணுவார் பாவம், ஹெட் கிளார்க் செக் பண்ணி கொடுத்தாதானே.
அப்ப அந்த ஹெட் கிளார்க் என்னதான் பண்றாரு?
அவரை திட்டாதீங்க சார், பாவம் குழந்தை குட்டிக்காரர்.
ஏன்
டைப்பிஸ்ட் டைப் பண்ணி கொடுத்தா தானே அவர் செக் பண்ண முடியும்.
டைபிஸ்ட கூப்பிட்டு கேட்க வேண்டியதானே?
கேட்கல.
ஏன் கேட்கல?
நான் இன்னும் லெட்டர் டிக்டேட் பண்ணவே இல்லையே சார்.
Shut up. எதுக்கு நீங்க ஆபீஸ் வரீங்க? ஃபேனுக்கு கீழே உட்கார்ந்து காத்து வாங்கவா? ஒரு சீனியர் நீங்களே ஒழுங்கா வேலை பார்க்கலன்னா உங்க கீழே இருக்கிறவங்க ஜூனியர், அவங்க எப்படி வேலை பார்ப்பாங்க? நொடிக்கு ஒருத்தர் சீனியர் சீனியர் சொல்றீங்களே, ப்ரொமோஷன் வேணும்னா சீனியாரிட்டி மட்டும் பத்தாது, சின்சியாரிட்டியும் தேவை. அண்டர்ஸ்டாண்ட்?
சார் வந்து
No more excuses, get out.
ஐயா நாராயணசாமி, நான் ஒரு சீனியர், என் சர்வீஸும் இவன் வயசும் ஒண்ணு. இவன் என்ன வானத்துல இருந்தா குதிச்சுட்டான், நான் பிஏ அவன் எம்பிஏ. அந்த ஒரு எழுத்து சேர்த்து படிச்சிடும் என்ன குதி குதிக்கிறான். நான் ஒரு சீனியர்னு கூட பார்க்காம என்ன டோஸ் விடுறான். திடீர்னு இவன் லீவ்ல போயிட்டான்னா நான் தானே அந்த சீட்ல உட்கார்ந்து எல்லாத்தையும் பார்க்கணும். என்ன பாக்குறீங்க சொல்லுங்களேன் ஐயா.
என்ன சொன்னீங்க?
ஆ சுத்தம். உம்ம கிட்ட போய் பேசணும் பாரு, என்ன அடிக்கணும் ஐயா செருப்பால.
அம்மா, ஐயா உங்களை இட்டார் சொன்னாரு.
எதுக்குடா?
ஆ, உங்களுக்கு மட்டும் போனஸ் கொடுக்குறாங்களா? போய் வாங்கிக்கிறங்க.
பட்டவா ராஸ்கல், வாழை ஒட்ட நறுக்கிடுவேன்.
வால்ல காது.
எதா இருந்தாலும் நறுக்குவேன், போடா.
வாங்க அனுசியா, உட்காருங்க. பரவாயில்ல உட்காருங்க.
பரவாயில்ல சார், பரவாயில்ல.
உட்காருங்க. I say sit down. Sorry, வாய்க்கு வந்தபடியே கோவமா பேசிட்டேன், அதை மனசுல வச்சுக்காதீங்க.
இது என்ன சார், இதுக்கு மேலாம் திட்டி இருக்கீங்க? அப்பெல்லாம் வருத்தப்படல, எதுக்கு போயா வருத்தப்பட போறேன்?
நானும் முன் கோவத்தை குறைக்கணும்னு தான் பாக்குறேன், பட் முடியல.
நீங்க என்ன சார் செய்வீங்க? பாவம், உங்களுக்கு கோவமே வருஷத்துல ரெண்டு தடவை தானே வருது.
ரெண்டே தடவை தானா?
ஆ, ஒரு தடவை வந்தா ஆறு மாசம் வரைக்கும் தாங்குதே.
ஏம்பா ரிக்ஷா வருமா?
சார்? ஆ வரேன் சார்.
மயிலாப்பூர் போகணும். என்ன கேக்குற?
ஏதோ பார்த்து கொடுங்க.
பார்த்து போடுற விவகாரமே வானா, அப்புறம் வந்த இடத்துல வம்பு பண்ணுவ. கட்டம் ரைட்டா சொல்லு, எவ்வளவு வேணும்?
பத்து ரூபா கொடுங்க.
பத்து ரூபாயா? வேற ஆளை பாரு.
சார் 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 எட்டு ரூபா கொடுங்க.
பாரு, எட்டுலயே டைட்டா நிக்காத, கீழே இறங்கி வா.
ஏதாவது பார்த்து போட்டு கொடுங்க சார்.
சரி, காலையில ரொம்ப காய்ச்சல் இருக்க போல இருக்கு, ஒரு ரூபா தரேன், கொண்டு விட்டுறியா?
கொஞ்சம் இருங்க, புடிங்க, கையை காட்டுங்க. எனக்கு ரிக்ஷால பொண்ணு ஆசையா இருக்கு, என்ன மயிலாப்பூர்ல கொண்டு போய் விட்டுருங்க. ஒரு ரூபா வச்சுக்கோங்க.
சார், இது என்ன வீடா கொல்ல மாட்டியா?
யார் நீ?
கீழ் வீட்டுக்காரன்.
மேல உனக்கு என்ன வேலை?
ஆணி அடிக்கிறதுக்கு ஒரு நேரங்காலமே கிடையாதா?
அது ஏன் இஷ்டம், இது ஏன் போர்ஷன். காலையில அடிப்பேன், சாயந்தரம் அடிப்பேன், ராத்திரி அடிப்பேன்.
அக்கம் பக்கம் இருக்கிறவங்களை தூங்க விடுங்க சார்.
அத பத்தி எனக்கு கவலை இல்லை. இந்த ஆணி இந்த சுவத்துல இறங்கணும், என் மவ பாமாவுடைய போட்டோ இதுல தொங்கணும். என்ன பாக்குற? போகலையே, போ.
காவேரி, காவேரி,
கோபி, ஷூ பாலிஷ் போட்டேன் கோபி.
பாலிஷ் இல்ல பாட்டு.
பாட்டா? அடிவாடி ஏன் கப்ப கிழங்க எங்க அக்கா பெத்த.
அரிசி அங்க வந்து பாடு, பொட்டியோட.
நான் ஒன்ன நினைச்சேன், நீ ரெண்ட நினைச்ச, நான் மூண நினைச்சேன், நீ நால நினைச்ச.
அம்மா பசி.
அம்மா பசிக்குதே, அம்மா பசிக்குதே, அம்மா பசிக்குதே, அப்பா பசிக்குதே, அம்மா அம்மா பசிக்குதே, அம்மா பசிக்குதே, அம்மா பசி
பிச்சைக்காரி வெளியில தான் பாடுவா, வீட்டுக்குள்ளேவா பாடுவா? எனக்கு வர்ற கோபத்துல இதால ஓங்கி ஒரே அடி, ஆறு மணி புட்டி அஞ்சரை புட்டி ஆயிடும். ஏமா அர்த்தராத்திரில அண்டங்காக்கா மாதிரி தொண்டை கைய கத்தினா ஏன் பசிக்காது?
யார் நீங்க?
மேல் வீட்டுக்காரன்.
கீழே உங்களுக்கு என்ன வேலை?
ஏன்பா பாடுறதுக்கு ஒரு நேரங்காலம் கிடையாது?
நாங்க எப்ப வேணாலும் பாடுவோம். இது எங்க போர்ஷன். காலையில பாடுவோம், மத்தியானம் பாடுவோம், சாயந்தரம் பாடுவோம். நீங்க யார் கேட்கறதுக்கு?
இத பாருப்பா, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள கொஞ்சம் நிம்மதியா ஆணி அடிக்க விடேன்பா.
அடுத்தவங்களை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. நீ பாடுமா?
அம்மா
இல்ல பாருப்பா, போனா போயிடுறேன். அதுக்காக பாப்பா பாட வச்சு ஏன் பயமுறுத்துற?
பாதி ராத்திரி நீங்க என்னையா ரகல?
ஒண்ணும் இல்ல, பெட்ரூம்ல ஒரு ரெண்டரை இன்ச்சு ஆணி அடிச்சேன், அதுல வந்த விவகாரம்.
ஓஹோ ஹோ, நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணல. கோபி, இவர் தான் பரமசிவம். பம்பாயில இருந்து நம்ம மாடி போர்ஷன் குடி வந்திருக்காரு. இவருடைய டாக்டர் பாமா அடுத்த வாரம் பம்பாயில இருந்து வருதான்.
மிஸ்டர் சுதர்சனம், உங்க சொந்த ஊர் எதுன்னு சொல்லவே இல்லையே.
எனக்கு தூத்துக்குடி.
தூத்துக்குடியா? அப்ப முத்து குளிக்கிறத நீங்க பாத்திருப்பீங்க.
சீச்சி, நான் மத்தவங்க குளிக்கிறத பாக்குறதே இல்ல. இது எப்படி இருக்கு? இதுதான் கடைசி தப்பு. பொண்ணு பேரு காவேரி, நல்லா பாடும்.
கேட்டேன், பேரு தான் காவேரி. தொண்டை ரொம்ப வறட்சியா இருக்குதே. உம்ம பொண்ணு பாடுற லட்சணத்துக்கு ஓடுற ட்ரெயின்ல கூட பொழப்பு நடக்காது.
மூத்த பையன் கோபி எம்பிஏ படிச்சிருக்கான்.
என்னது,
எம்பிஏ படிச்சிருக்கான்.
எம்பிஏ படிச்சிருக்கானா? அந்த காலத்துல நாங்கெல்லாம் எம்பாமலேயே படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டது இல்லையா? இது எப்படி இருக்கு?
நீ பாடுமா.
இது எப்படி இருக்கு? கன்றாவியா இருக்கு.
நீ பாடு.
செஞ்சு இவன் ஒரு செவிட. ஏங்க மேனேஜர் பம்பாய் போயிருக்கிறாராம, நிஜமாவா?
பம்பாய்க்குள்ள போயிருக்கிறாரு.
ஓஹோ, நான் பம்பாய்க்கு தான் போயிருக்கிறாருன்னு நினைச்சேன்.
ஒட்ட கம் இருக்கா?
ஒட்டகமும் இல்ல புலியும் இல்ல, போடா.
நான் வந்து குதிரை கிட்ட கேட்டா
யார பார்த்து குதிரைங்கிற? கழுத.
நீதான் கல்த, அச்சே நீதான் கல்த, நீதான் கல்த, நீதான் கல்த.
நீ தான் கழுத. நீ தான் கழுத. நீ தான் கழுத.
இங்க நான் ஒருத்தி இருக்கேங்கிற நினைப்பே எல்லாம் போயிடுச்சு உங்களுக்கெல்லாம். உங்கள யாரு கழுத யாரு குதிரைங்கிறத டிசைட் பண்ண வேண்டியவ இந்த மேனேஜர் மிஸ் அனுசியா.
ஏங்க இன்னும் மிஸ்ஸாவே இருக்கீங்களே, எப்ப மிஸ்ஸஸ் ஆக போறீங்க? சொந்தத்துல கூட மாப்பிள்ளை கிடைக்கல.
எங்க குடும்பத்துல கூட எல்லாம் சொந்தத்துல தான் கட்டிக்கினாங்க. எங்க அப்பா எங்க அம்மா கட்டிக்கினாங்க, எங்க மாமா எங்க மாமியா கட்டிக்கினாங்க, எங்க சித்தி எங்க சித்தப்பா கட்டிக்கினாங்க, எங்க தாத்தா எங்க பாட்டியா கட்டிக்கினாங்க. அட இவ்வளவு எதுக்குங்க? தோ தகிதா இது கூட இது பொண்டாட்டி தான் கட்டிக்கினாரு. ஆமா, நீ ஏமா என்ன கல்யாணம் கட்டிக்காம இருக்கிற?
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குன்னு ஒருத்தர் வந்தாரு. ஆள் நல்ல வாட்ட சாட்டமா அங்க சங்கமா ராஜா வாட்டமா இருந்தாரு. டெய்லர் அளவெடுக்கிற மாதிரி என்னையே பார்த்தாரு. என்ன நினைச்சாரோ தெரியல, நேரா கொல்ல பக்கம் போனாரு. தொபுக்கட்டின்னு ஒரு சத்தம். எல்லாரும் ஓடி போய் பார்த்தா கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. அவர் ஏன் அப்படி பண்ணினாருன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு புரியவே மாட்டேங்குது.
உங்களை கட்டிக்கிறத விட கிணத்துல விழுந்து சாவுறதே மேல முடிவு பண்ணிட்டாரு போல் இருக்கு.
ஏங்க, ஒரு அட்டெண்டர் உங்களை இப்படி எல்லாம் பேசிட்டு போறான், கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கிறீங்களே.
பேசினா பேசிட்டு போறான் சார். நம்மெல்லாம் ஒரே குடும்பம் மாதிரி. அட்டெண்டர் அக்கௌண்டன்ட்னு ஏன் பிரிச்சு பேசுறீங்க?
அத்த இந்தாத்த டைபிஸ்ட் இதுல கையெழுத்து வாங்கிட்டு சொன்னாங்க. அக்கௌண்டர் மாமா இத உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. கேசியர் சித்தப்பா உங்ககிட்ட ஏதோ சொன்னாராமே, என்னன்னு கேட்டாரு. டெஸ்ட் பாஸ் மச்சான் டெலிவரி பண்றாரு.
மச்சான் டெலிவரி பண்றாரா?
டெலிவரி பண்ண சொன்னாரு.
என்னடா மாமா மச்சான் உறவு கொண்டாடுற?
என்னத்த, நீ தானே நாமெல்லாம் ஒரே குடும்பம்னு சொன்ன.
மருமக புள்ள தெரியாம சொல்லிட்டேன்டா, என்ன விட்டுடுறா.
அத்த
இன்னொரு தடவை சொன்ன நீ செத்த.
சரி அதை விடு.
ஆ
இந்த மருமகன் பையனுக்கு எப்ப பொண்ணு கொடுக்க போற?
வாழ ஒட்ட நறுக்கிடுவேன். அந்த மேனேஜரை வெளியே தள்ளிட்டு எப்ப அந்த சீட்ல நான் உட்காருவேனோ அப்பத்தாண்டா கல்யாணம்.
அப்ப இந்த ஜென்மத்துல கல்யாணம் இல்லங்கிற.
என்னடா சொல்ற?
என் கல்யாணத்தை நில்லு சார். நீ பார்த்து உடுப்பி ஹோட்டல்ல நாஸ்டா துண்ண போற மாதிரி போய்க்கு நிக்கிறிய. நீ யாரு, என்ன ஒண்ணு, யார பாக்கணும்?
தூள் பகோடா மாதிரி இருக்கிற என்னையா யாருன்னு கேக்குற? பம்பாய் பரமசிவம் வந்திருக்கிறேன்னு உன் மேனேஜர்கிட்ட போய் சொல்லு, அப்புறம் பாரு. போ. டைபிஸ்ட் தம்பி, பாப்பாவா ஜடைய முன்னால போட்டுக்கம்மா, ஆனா பொண்ணானே தெரியல.
சார் உள்ள கூப்பிடுறாரு.
கடப்பாறைய முழுங்கிட்டியா? வெறப்பா நிக்கிற, தள்ளுற அப்படி.
அண்ணே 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 அண்ணே, நீயும் நானும் ஒரே ஊரு அண்ணே அண்ணே.
ஆமான் தம்பி, ஆமான் தம்பி, நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஊரு தம்பி தம்பி.
அடேங்கப்பா மந்திரி, நமது ஊரில் இவ்வளவு பெரிய கட்டடத்தை நீ பார்த்ததுண்டா? உடனே சொல்.
இல்லை அரசே.
ஆமா, நம்ம ஊருக்கு இப்படி ஒரு கட்டடம் தேவைதானே?
ஆமா, வேணும் வேணும். அது சரி, அதுக்கு என்ன பண்றது?
களிமண்ணை கொண்டாந்து கையாலேயே செய்யணும். அறிவு கட்டவனே, யாருக்கும் தெரியாம இருட்ட உடனே இந்த கட்டடத்தை கையால தள்ளிட்டே போறோம். விடிஞ்சதும் நிறுத்திடுறோம். இப்படியே இருட்டுல ஒவ்வொரு ஊரா போய் நம்ம ஊர்ல கொண்டு சேர்த்துடுறோம்.
யாராவது பாத்துட்டா
போர்வையை போட்டு மூடிட்டா சும்மா அறிவு கட்டவனே, நீ தைரியமா இரு, மத்தத நான் பாத்துக்கிறேன்.
அண்ணே, இந்த ஆஸ்பத்திரியிலேயே நீங்க ஒருத்தர் தான் புத்திசாலி.
அறிவு கட்ட முண்டம், அதனாலதான்டா இத்தனை வருஷமா என்ன வெளியில அனுப்பாம இங்கேயே வச்சிருக்காங்க. வாடன் வரான், பின்னாலேயே வா. தள்ளு.
ரெண்டுல ஒண்ணு பாத்துறது. சட்டையை கேட்டு இந்தா கொண்ட வச்சிட்டு வா.
போகுது வலிக்குதானே?
போகுது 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 ஆ போகுது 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 போகுது.
தள்ளு அண்ணே சத்தியகாரம்னே.
சட்டையா பைத்தியக்காரா, ரெண்டு மூணு ஊரு தாண்டி தள்ளிட்டு வந்துட்டோமா, சட்டை எப்படிடா வரும்? தள்ளு தள்ளு.
எல்லாருக்கும் தெரியல, இன்னைக்கு மேனேஜர் மறுபடியும் டியூட்டில ஜாயின் ஆகுறான். டேய் ஜப்பான், ரூம் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
பண்ணிட்டோமா.
இல்லைன்னா அவன் வந்து லோ லோலோன்னு கத்துவான்.
ஆமாமா, ஏற்கனவே முங்கோபி பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில பதினஞ்சு நாளைக்கு மேல இருந்துட்டு வந்திருக்கிறான். வந்து என்னென்ன ரகலை பண்ண போறானோ.
ஏன் சார் நம்ம மேனேஜருக்கு பைத்தியம் பிடிச்சது?
மேல மேல ப்ரமோஷன் கிடைக்கலையேங்கிற ஏக்கமா இருக்கும்.
அது இல்லையா, மேல மேல ப்ரமோஷன் கிடைக்கின்ற ஏக்கத்தினால பைத்தியம் பிடிச்சிருக்கோம்.
இவர் புதுசா சொல்றாரு. அவர் சொன்னா தான் நீங்களும் சொல்றீங்க. முதல்ல அதை எடுத்து மாட்டுங்க. உங்ககிட்ட எல்லாம் நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன்.
சரி, மிஷின் எடுத்து மாட்டியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. வேற என்னம்மா?
இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபைலையே பாத்துக்கிட்டு இருந்தா பைத்தியம் பிடிக்காம வேற என்ன செய்யும்?
அதுவும் சரிதான். நமக்கெல்லாம் பைத்தியமே பிடிக்காது.
ஏன்?
நாம தான் ஃபைலையே பாக்குறது இல்லையே.
சோலைன்னு ஒரு ஹிந்தி படம் வந்துச்சு தெரியுமா? அது ஒரு ஊர்ல மூணு வருஷம் ஓடிச்சான். அத தினமும் பார்த்து பார்த்து அந்த ஆபரேட்டருக்கு பைத்தியம் முடிச்சிச்சான். அந்த கேஸ் தான் இதுவும்.
யாரையாவது லவ் பண்ணி அப்செட் ஆயிட்டானோ என்னவோ.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இது பரம்பரை வியாதி. இவங்க தாத்தாவோட தாத்தாவுக்கு இப்படித்தான் இருந்துச்சான்.
வந்துட்டான் வந்துட்டான். எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பாருங்க.
Good morning.
Good morning sir.
Morning.
Good morning.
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 Good morning sir.
Good morning. Morning.
மணியோசை கேட்டு எழுந்து எழுப்பிட்டோம்.
என்னடா அது?
Telephone number sir.
Telephone number குறிச்சு வைக்கிற அளவுக்கு டேபிள் மேல தூசி படிஞ்சிருக்கு. பதினஞ்சு நாள் நான் வரலன்னா என் டேபிள கூட கிளீன் பண்ண கூடாது.
தொடச்சிடுறேன் sir.
Do it fast. என்னைக்கு வச்சு தண்ணி இது?
நீங்க பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போற போச்சு தண்ணி. ஐயோ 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 ஐயோ!
என்னடா என்னடா?
பேப்பர் வெயிட்ட தூக்கி தலையில அடிக்க பார்த்தாரு, தலை தப்பிச்ச தம்புரா புண்ணியம்.
பேப்பர் வெயிட்டால அடிக்க வந்தாரா? ஐயோ, பொட்டுல பட்டிருந்தா பொட்டுன்னு போயிருப்பியடா. கூப்பிடுறான்டா கூப்பிடுறான்டா.
அம்மா, ஆபீஸ் செலவுல ஆளுக்கு ஒரு கேடைய வாங்கி கொடுங்கம்மா. ஏதோ போருக்கு போற மாதிரில இருக்கு.
தைரியமா போடா கண்ணு, நீ தானே அவருக்கு பெரிய சிபாரிசு. போ போ.
ஐயோ.
எதுக்குடா என்ன பார்த்து இப்படி நடுங்கிற? நான் என்ன புலியா சிங்கமா? போய் மிஸ் அனுஷா அனுப்பு. தாதா, யூனிஃபார்ம் எங்க?
வண்ணானுக்கு போட்டுக்க.
வண்ணா வாங்கிட்டு வந்து போட்டுட்டு வர்றது.
கழுதைக்கு டைஃபாய்டா?
டேம் it, யார்கிட்ட பேசுற? யூனிஃபார்ம் இல்லாம வந்தா தொலைச்சிடுவேன். போ, அனுஷாவை அனுப்பு.
அம்மா சாரு உங்களை கூப்பிடுறாரு.
என்னடா என்னையா? சுப்பிரமணியா, பொம்மை இல்லையா?
என்னம்மா?
நான் அவரை கூப்பிடுறேன். ஏண்டா நான் தனியாவா போகணும்?
தைரியமா போங்க. ஆறுலயும் சாவு, நூறுலயும் சாவு, நாற்பதுலயும் சாகலாம். போங்க.
ஏண்டா யார்ட்டடா ஜோக் அடிக்கிற? காமராஜர் காலத்துல அப்பாயிண்ட் ஆயி, பக்தவச்சலம் காலத்துல பர்மனன்ட் ஆயி அன் வர்றேன். ஐயோ தனியா பேசுறானே. கூப்பிட்டீங்களாமே சார்?
ஏன் கை கால்லாம் டைப் அடிக்குது?
இல்ல சார், நல்லா இருக்கு சார்.
ஆபீஸ் எப்படி நடந்துகிட்டு இருக்கு?
அதை ஏன் சார் கேக்குறீங்க? நீங்க இல்லாம எங்க எல்லாருக்கும் பைத்தியமே புடிச்சு போச்சு சார்.
ஆபீஸ்ல மந்த்லி ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
அந்த பேப்பர் வெயிட்ட கொஞ்சம் அந்த பக்கம் வச்சிருங்களா சார்? இன்னும் அனுப்பல sir.
What for you here? உங்களுக்கு எல்லாம் என்னைக்கு பொறுப்பு போதும்? ஒன்னாம் தேதி வந்தா கை நீட்டி சம்பளம் வாங்க தெரியுதுல்ல? டியூட்டில கரெக்டா இருக்க வேண்டாம்? ஹெட் ஆபீஸ்ல உங்களே கேட்க போறாங்க, என்ன என்ன கேட்பாங்க? முதல்ல அதெல்லாம் போய் ரெடி பண்ணுங்க. I say get out.
அடே அப்பா, அவனுக்கு பைத்தியமே இல்ல, பயங்கர பேய் பிடிச்சிருக்கு. என்ன ஆர்ப்பாட்டம், என்ன ஆர்ப்பாட்டம்! நான் யாரு? காமராஜர் காலத்துல அப்பாயிண்ட் ஆகி
அட சும்மா இருமா. அப்பாயின்மெண்ட் ஆன காலத்துல இருந்து இதே பேச்சு, வேற வேலை கிடையாது. நான் மேனேஜர் கிட்ட போய் ரெண்டு மணி நேரம் பெர்மிஷன் கேட்கணும். எங்க இது என்ன ஆக போகுதோ?
அப்படியா? மூஞ்சிய கொஞ்சம் திருப்பு. சே, உன் மூஞ்சி ஐயா.
ஏன் ஏன்
இல்ல, கடைசியா ஒரு தடவை நல்லபடியா பாத்துக்கலாமேன்னு தான்.
ஏ பாட்டா பாட போறீர்? கணக்கிறீரே?
தனியா கொஞ்சம் பேசணும் சார்.
ஓ பேசிக்கங்க.
உடம்பெல்லாம் சரியா இருக்கா sir?
Come to the point.
Yes sir, yes sir. ஒரு ரெண்டு மணி நேரம் பெர்மிஷன் வேணும் sir.
You mean permission?
Yes yes, permission permission.
நூறு தடவை பர்மிஷன் கொடுத்துருக்கேனே.
இதையும் சேர்த்து நூத்தி ஒரு தடவையா வச்சுக்கோங்க சார்.
இங்க என்ன பிள்ளையாருக்கு தேங்காயா உடைக்கிறோம் நூத்தி ஒண்ணு நூத்தி எட்டுன்னு சொல்றதுக்கு? ஆமா, இப்ப எதுக்கு பர்மிஷன்?
பொண்டாட்டிக்கு கருத்தடை ஆபரேஷன் இருக்கு சார்.
போன மாசம் தானே பொண்டாட்டிக்கு கருத்தடை ஆபரேஷன் பர்மிஷன் போட்டேன். ஒருத்தருக்கு எப்படியா ரெண்டு தடவை ஆபரேஷன் பண்ண முடியும்?
முடியாதுதான், ஆனா ஒருத்தருக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கலாம் இல்லையா?
ஓ, ரெட்டவடி கேஸா? மூணு மணி நேரம் பர்மிஷன் தர்றேன். Best of luck.
நான் சொல்றதை எழுதுங்க.
அது என்னன்னா?
நான் சொல்றதை எழுதுங்க.
சரி,
என்ன எழுதுறீங்க?
நான் சொல்றதை எழுதுங்க.
ஐயா ஐயா, ரெண்டு மணி நேரம் தான் பெர்மிஷன் கேட்டேன்.
என்ன ஐயா?
பைத்தியம் மூணு மணி நேரம் எடுத்துக்கோங்குது.
நிஜமாவா?
சந்தேகமே இல்ல, இது பைத்தியமே தான்.
நான் தான் சொன்னனே, பைத்தியம் இன்னும் தெரியல ஐயா.
ஆமா, இது பைத்தியம் தான்.
பைத்தியமே தான்.
ஹலோ ஆண்டனி,
ஹலோ சார், வாங்க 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 வாங்க.
இன்னைக்கு எம்ஜிஆர் வராராமே.
இன்னைக்கு என்ன சார், என்னைக்குமே எம்ஜிஆர் தான் வருவாரு.
அட அது இல்லப்பா, இன்னைக்கு கூட்டத்துக்கு தலைமை தாங்க எம்ஜிஆர் வராராமே.
அட அதுவா, ஒரு நானூறு ஜோடிகளுக்கு நம்ம மன்மத கோட்டத்துல கலப்பு திருமணம் பண்ணி வச்சோம். அதை பத்தி பாராட்டி பேச தமிழக முதல்வர் எம்ஜிஆர் வராரு.
ஐயா, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நானும் ஒரு கலப்பு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பேனே.
உங்களுக்கு கல்யாணம் ஆற வயசுல பொண்ணே இருக்கு, விளையாடுறீங்களா?
விளையாடுறதுக்கு தான். அதுல பாரு, நாற்பது வயசானா நாய் குணம் வரும்னு சொல்லுவாங்க. எனக்கு வெறி நாய் குணமே வந்துகிட்டு இருக்கு.
ஹாய் ஆண்டனி.
கோபி, நீயா? நீ என் கலப்பு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது தள்ளிட்டு வந்துட்டியா?
சார், ஆண்டனி கூட கொஞ்சம் தனியா பேசணும்.
பேச
தனியான்னு சொன்னனே.
ஜாக்கிரதை.
ஆண்டனி, அது வந்து
கொஞ்சம் வெயிட் பண்ணி இதை வரேன். ரவி,
ஏ யாரு? கோபிய பத்தி கேக்குறீங்களா? ஐயோ, அது ஏன் சார் கேக்குறீங்க? அந்த ஆளுக்கு திடீர்னு பைத்தியம் பிடிச்சு சட்டையை கிழிச்சுக்கிட்டு நின்னாரு. ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, சரியாவே குணமாகல சார். திரும்பவும் ஆபீஸ்ல சேர்ந்தாரு.
அதுக்கப்புறம் அவர் எப்படி நடந்துக்கிட்டாரு?
எப்படி சார் நடந்துக்கும்? பைத்தியம் பைத்தியம் மாதிரிதான் நடந்துக்கும். ஒரே ரகல, ஒரே கலாட்டா. எங்க ஆபீஸ உண்டு இல்லைன்னு பண்ணிட்டாரு சார். கையில கிடைக்கிறதெல்லாம் எல்லார் மேலயும் தூக்கி தூக்கி அடிப்பாரு. உங்க ஆபீஸ்ல பேப்பர் வெயிட் வச்சிருக்கீங்களா? Paper weight. பாவம் சார் நீங்க எல்லாம். இப்பவே எடுத்து எங்கேயாவது எல்லாத்தையும் பத்திரமா ஒளிச்சு வைங்க. பேப்பர் வெயிட்டால அடி வாங்குனீங்கன்னா எப்படி இருக்கும் தெரியுமா? வேணும்னா எங்க ஆபீஸ் பையனை கேட்டு பாருங்க. அப்ப ஆஸ்பத்திரியில படுத்தவன் இப்பதான் திரும்பி வந்திருக்கான். இவ்வளவு ஏன் சார், என்ன எடுத்துக்குங்க. என்னையே சின்ன பின்ன படுத்திட்டாரு சார்.
ஆமா, நீங்க யார் பேசுறது?
நான் யாருன்னு கேக்குறீங்களா? காமராஜர் காலத்துல அப்பாயிண்ட் ஆயி, பக்தவச்சலம் காலத்துல பர்மனன்ட் ஆயி, அண்ணா காலத்துல என்ன வச்சுட்டான்.
உங்க மவ அம்மா பசிக்கு ஒரு அப்பா பசிய புடிச்சிருக்கேன். என்ன புரியலையா? மாப்பிள்ளை புடிச்சிருக்கேன்னு.
நிஜமாவா?
பின்ன பொய்யா? பையன் பையன் எப்படி?
பரவாயில்ல, மூக்கு மொழியுமா நல்லாவே இருக்கான்.
அது மட்டும் இல்ல, ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டு பாண்டிச்சேரியில கலெக்டரா இருக்கிறான். எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பையன். கட்ரா தாலியன்னா டக்குன்னு கட்டிவிடுவான். நீங்க என்ன சொல்றீங்க?
எங்க குடும்பத்து மேல உங்களுக்கு எவ்வளவு அக்கறை.
பின்ன என்னம்மா, கோபி மாதிரி ஒரு அறகுறைய வீட்டுல வச்சுக்கிட்டு காவேரிக்கு கல்யாணம் பண்றதுக்கு நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தானே தெரியும். சுதர்சனம், பையனை பத்தி ஒரு சின்ன மேட்டர். பையன் ஒரு ஹார்ட் பேஷண்ட்.
ஹார்ட் பேஷண்டா?
பாத்துமா, அதிர்ச்சியில உங்க ஹார்ட் நிட போகுது.
ஹார்ட் பேஷண்டா?
ஹார்ட் பேஷண்ட் இல்ல, ஹார்ட் பேஷண்ட்.
மிஸ்டர் பரமசிவம், என்ன தைரியம் இருந்தா என் தங்கைக்கு ஒரு ஹார்ட் பேஷண்ட மாப்பிளைய செலக்ட் பண்ணிருப்பீங்க.
கலெக்டர் சம்பந்தம்டா, கனவுல கூட கிடைக்காதே.
ப்ளீஸ் மரியாதையா பேசுங்க.
பெரிய மரியாதை போடா சரதான். ஹார்ட் பேஷண்டா இருந்தா என்னடா, ஏதோ ஒரு தடவை அட்டாக் வந்திருக்கு, இது போய் பெருசா சொல்றியே.
இன்னொரு தடவை அட்டாக் வராதுன்னு என்ன நிச்சயம்?
நீ கூட தான் ஒரு தடவை பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போய் பாய சுரண்டின, இன்னொரு தடவை போக மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
கோபி, கோபி, கோபி,
சுதர்சனம்,
கோபி, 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 சட்டையை விடுறான், சட்டையில இருந்து கையடுறான். உள்ள போடா, போடா உள்ள.
I am sorry mister Paramasivam.
it's okay, it's okay. Gopi என்ன சுய நினைவோடி அப்படியெல்லாம் செய்யறா? அவன் நல்லபடியா இருக்கும்போது தான் நான் பார்த்திருக்கிறேனே. சுதர்சனம், எனக்கு என்னவோ இது சாதாரண பைத்தியமா தெரியல. ஏதோ ஒரு ஏவல், சூன்யம், பில்லி, இந்த மாதிரி ஒரு விஷயம் உடம்புக்குள்ள பூந்து விளையாடிக்கிட்டு இருக்கு. நீ என்ன பண்ற, வர்ற ஞாயிற்றுக்கிழமை கொழுத்த ராவு ஆத்துல பிடாரியம்மன் கோயிலுக்கு அவனை கூட்டிக்கிட்டு போய் நல்லா மந்திரிச்சு விட்டு வேப்பல கட்டால் அடிக்க சொல்லு. இல்ல ஒரு நாளைக்கு அவன் கால்ல விலங்கு மாட்ட முடியா வரும். ஜாக்கிரதை. மூதேவி நீயா? தர்சனம், நீ கோயிலுக்கு போகும்போது என்னையும் கூட்டிக்கிட்டு போ. இந்த பீதிக்கு நானும் மந்திரிச்சுக்கணும்.